கேரள அரசு முல்லைப் பெரியாற்றில் புதிய அணை கட்ட முயற்சி செய்வதைக் கண்டித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திருவள்ளுவர் சிலை அருகில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் மதுரை மாநகர் செயலாளர் கதிர்நிலவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை செயல்படுத்து, வழங்கிய தீர்ப்பை செயல்படுத்து.
தமிழ் தேசிய பேரியக்கம் உழவர் அமைப்புகள் சார்பிலே இன்று முல்லை பெரியாற்றில் புதிய அணையை கட்ட இருக்கக்கூடிய கேரள அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த பிப்ரவரி மாதம் அன்று கேரள அரசு பினராயி முதல பினராயி முதல் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் மத்திய அரசுக்கு ஒரு தாக்கீது அறிக்கை அனுப்பியிருக்கிறார். வனத்துறைக்கு, மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறைக்கு சார்பில் அனுப்பியிருக்காங்க. அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே போல ஒரு அணை, புதிய அணை கட்டுவது தொடர்பான ஒரு தாக்கீட்டு மதிப்பீட்டு அறிக்கையை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை அவங்க எதிர்த்து தெரிவிச்சனால திரும்பி பின்வாங்கினாங்க. சரியா பாத்தீங்கன்னா இங்க தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பிப்ரவரி மாதமே பினராயி விஜயன் அவர் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பியிருக்கணும், ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. ஆனா மத்திய அரசு வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு மே இருபத்தி எட்டாம் தேதி நடக்க கூட்டத்தை அறிவிச்சாங்க. இப்ப தமிழக முதலமைச்சர் அப்போதான் விழித்துக் கொண்டு கடிதமே எழுதுறாரு. அதன் பிறகு வந்து அந்த கூட்டம் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு தேர்தல் காரணமாக. மீண்டும் எப்போது வேண்டாலும் நடத்தப்படலாம். நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால், முல்லை பெரியார் அணை தீர்ப்பு தெளிவா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீர்ப்பு, ஆனந்த் தலைமையிலான தீர்ப்பு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லோயால் தலைமையிலான தீர்ப்பு வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அணையை வந்து எந்த பாதுகாப்பா இருக்கிறது, உறுதித்தன்மையோட இருக்கிறது, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கலாம். சிற்றணை என்று சொல்லக்கூடிய அந்த பேமி டேமை வந்து இப்ப பல பலப்படுத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நீர் அடி நீராக தேக்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்ப கேரள அரசு என்ன சொன்னா, புதிய அணை கட்டணும் சொல்லும் போது புதிய அணையை கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாடு அரசோட ஒப்புதல் வாங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி வேணும், அதே போல வனத்துறையோட அனுமதி வேணும், உச்ச நீதிமன்றத்தோட அனுமதி வேணும். இந்த மூன்று பேரோட அனுமதி இருந்தால்தான் நீங்க புதிய அணை கட்ட முடியும், ஒத்திசைவோடு இருந்தால்தான் நீங்கள் அந்த ஏற்பாட்டை செய்ய முடியும் சொல்லி தெளிவாக உச்ச நீதிமன்றம் வலியுறுத்திய நிலையிலே யாரையும் கேட்காமல் சட்டாம்புலைத்தனமாக ஒரு தனிநாடு போல இன்றைக்கு பினராயி விஜய் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் பினராயி விஜயன் அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் வந்து இந்த அணை என்பது முல்லை பெரியாறு அணை என்பது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான அணை, நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க. நாங்க வந்து எல்லை போராட்டத்துல வந்து அந்த இடுக்கி மாவட்டத்தை விட்டு கொடுத்துட்டோம். அந்த அணை வந்து எங்களோட சேர வேண்டிய பகுதிங்கிறத அவர் உணராம அது வந்து எங்களுக்கு சொந்தமான பகுதி சொல்லிட்டு இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நீங்க ஒதுக்கி இருக்கீங்க அதுக்காக, அந்த அணைக்காக. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அந்த ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு அந்த அணையை கட்டினா கீழே எந்த முன்னூத்தி முப்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் அளவு சொல்றீங்க. கீழே பூரா பாத்தீங்கன்னா வண்டி பெரியார் தேயிலை தோட்டம் இருக்கு, நிறைய இருக்கு. அதுல வேலை பார்க்கக்கூடியவர்கள் தமிழர்கள், லட்சக்கணக்கான தமிழர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். இவர்களோட நோக்கமே என்னன்னா இடுக்கி டேமை கட்டி வைத்துள்ளார்கள். அதற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக இந்த ம- பெண்ணுக்கு கட்டிய முல்லைப் பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையில நீரை தேக்கி இடுக்கி டேமுக்கு கொண்டு போவதற்கு திட்டமிடுகிறார்கள். மத்திய அரசு வந்து உடனடியாக அந்த தாக்கீட்டு அறிக்கை திருப்பி அனுப்ப வேண்டும். முல்லைப் பெரியாறு அணையில கட்ட மாட்டோம்ங்கிறத கேரள அரசு உத்தரவாதப்படுத்த வேண்டும்.